இப்ப நம்ம எல்லாருமே ஃபாஸ்டஸ்ட் லைஃப்ல வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்மளுக்கு ஏதோ ஒரு வகையில மென்டல் ப்ரெஷர் இருந்துகிட்டே இருக்கு. இப்ப ஒவ்வொருத்தரும் பேசிக்கிற டைமே ரொம்ப கம்மியா போயிடுச்சு. அதுவும் ஓல்ட் பர்சனோட நிலைமைய பாருங்க. மோஸ்ட் ஆஃப் the பர்சனோட லைஃப்ல ஒரு குறிப்பிட்ட ஏஜ்க்கு அப்புறம் அவங்க குழந்தைங்கள்லாம் பெருசாகி சில டிஃப்ரெண்ட் ஏரியாஸ்ல செட்டில் ஆயிருப்பாங்க. அப்ப அவங்க மனசுக்கு ஆறுதலா இருக்கவும் பக்க பலமாவும் இருக்கிறதே இந்த pet animals தான். வணக்கம். ஒவ்வொரு pet animals பத்தியும் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
வணக்கம்ப்பா. கண்டிப்பாக சொல்றேன்ப்பா. இது ப்ளூ ஃப்ரண்டட் அமேசான்னு சொல்லுவாங்க. பேரட்லேயே அதிகபட்ச வார்த்தைகளை பேசுறது இந்த பறவை தான். இது பார்த்தீங்கன்னா அதிகபட்ச புத்திசாலியாக இருக்கிறது. இது இப்போ அமேசான் காடுகள்லையும் நார்த் மிடில் சென்ட்ரல் ஆப்பிரிக்கன்லேயும் அதிகமாக காணப்படும். ஃப்ளையிங் ஸ்குரல்னு சொல்லக்கூடிய இது வந்து சுகர் கிளைடர் அப்படிங்கிற அணில் வகையை சார்ந்தது. இது மரத்துக்கு மரம் தாவி பறக்கக்கூடிய பறவை. பறவை போல் எல்லாமே பறக்கக்கூடிய அணில். இது பழங்கள், செர்லாக், மற்ற ஹனி, மற்ற வெரைட்டிஸ் எல்லாத்தையும் நல்லா சாப்பிடும். இது பெனலைசன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய தாய் ஸ்குரல், வேரியபிள் தாய் ஸ்குரல்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா கம்போடியா, தாய்லாண்டு, இந்தோனேஷியா, போன மியான்மார், இந்த மாதிரி எல்லா கண்ட்ரிலையும் காணப்படுது. இங்கே வந்து pets தான் அதிகமாக வளர்த்துறாங்க. மைக்ரோ ஸ்குரல்னு சொல்லக்கூடிய இது வந்து ஸ்குரல் வெரைட்டி சார்ந்ததல்ல, இது ஒரு மவுஸ் வெரைட்டி சார்ந்தது. இப்போ அணில் போல தோற்றம் இருக்கிறதுனால இதை மைக்ரோ ஸ்குரல்னு சொல்கிறாங்க எல்லாருமே. இது ஒரு மவுஸ். இந்த கர்பில்னு சொல்லக்கூடிய இந்த எலி எலி வந்து கங்காரு போல ஒரு தோற்றம் முடியாது. முன்னங்கால்கள் சுருட்டும், பின்னங்கால் பெருசாகவும், ஒரு உண்மையிலேயே ஒரு கங்காரை பார்த்தா என்ன தோற்றம் இருக்குமோ அந்த அளவுக்கு அழகான எலி இது. pets ல பார்த்தீங்கன்னா அதிகமாக எல்லாரும் விரும்பக்கூடிய ஒரு எலி வெரைட்டி தான்.
இது எபோஷியன் கினியா பிக்னு சொல்லுவாங்க. இது வந்து மசால் தழை, கேரட்டு, அப்படியே ரேபிட்க்கு என்னெல்லாம் கொடுக்குறோமோ அது மாதிரி கொடுத்து நம்ம வளர்த்துக்கலாம். நல்லா டேர்ம் பண்ணிக்கலாம். இது சன்கனூர்னு சொல்லுவாங்க. சவுத் அமெரிக்கன் சேர்ந்தது இந்த பேர்டு. பேர்டு வந்து பப்பாயா, ஃப்ரூட்ஸு, ஃப்ரூட்ஸ் தான் விரும்பி சாப்பிடும். நட்ஸு சாப்பிடும். அப்புறம் சன்ஃப்ளவர் சீட்ஸு அந்த மாதிரி நல்லா சாப்பிடும். இது ஆஸ்திரேலியன் சேர்ந்தது, ரம்ப்னு சொல்லுவாங்க. ரெட் ரம்ப் வெரைட்டி சேர்ந்தது. இது வந்து கிராஸு அந்த மாதிரி ஐட்டம் தான் நிறையா சாப்பிடும், விரும்பி சாப்பிடும். கிராஸ் பேரட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இது ஃபின்ச்சஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸ்மால் சைஸ் பேர்டு. இதுலேயே நிறைய வெரைட்டி இருக்கு. பிளாக் சிக்கு, க்ரஸ்டடு எல்லாமே இருக்கு. பர்ஷியன் கேட்னு சொல்லுவாங்க. இது பர்ஷியன் கேட்லேயே இது வந்து பியூர் ஒயிட்டு, ஐ வந்து ப்ளூ ஐ வந்திருக்கும். இது டைமண்ட் டவ்னு சொல்லுவாங்க. வேர்ல்டு ஸ்மாலஸ்ட் டவ் இது. ஆஸ்திரேலியன் டவ் இது.
இது கையுக்கா டக்குன்னு சொல்லுவாங்க. கிரீன் கலர்ல இருக்கும். இதோட எக்குமே வந்து கிரீனாக தான் இருக்கும். இது ஃபேன்சி சிக்ஸு, சில்கி இருக்கு, ஃப்ரில் பேக் இருக்கு. இது எல்லாமே ஸ்மால் சைஸ் தான் வளரும். இது வந்து கினியா ஃபவுல்னு சொல்லுவாங்க. இது வந்து பாம்பு பல்லி அதெல்லாம் வந்து வராது, பிடிச்சிரும். அதுக்கப்புறம் வந்து டாக் வளர்த்துறவங்க இது ஒரு கார்டியன் மாதிரி, யார் புதுசாக வந்தாலும் காட்டி கொடுத்துருங்க. அப்புறம் கிராஸ் வந்து அதிகமாக சாப்பிடும். இது ஸ்பேரோ வெரைட்டியை சேர்ந்தது, ஜாவா ஸ்பின்சஸ்ன்னு சொல்லுவாங்க. இது நட்ஸு அந்த மாதிரி எல்லாமே சாப்பிடும். நட்ஸு தான் ஃபுல்லாக விரும்பி சாப்பிடும். இது வந்து ஒயிட் பெக்கின்னு சொல்லுவாங்க. இது வந்து நல்லா பியூர் ஒயிட்டாக இருக்கும். நல்லா பெரிய சைஸாக வரும் டக்ல.
இக்வானா இது பார்த்தீங்கன்னா ஒரு லிசார்ட் வகையை சார்ந்தது. இது மற்ற மிருகங்கள் மாதிரி நான்வெஜ் இல்லை, ஃபுல்லி வெஜிடேரியன். கேரட், பீட்ரூட், மற்ற காய்கறிகள், புடலங்காய், கீரைகள், இந்த மாதிரி வெரைட்டிகளை சாப்பிடக்கூடிய ஃபுல்லி வெஜிடேரியன். இது ரொம்ப பெட்ஸில் வந்து ரொம்ப எல்லாருக்கும் பிடிக்கக்கூடியதும் விரும்பக்கூடியதும் கூட. ரொம்ப கோவப்படாத, அக்ரெசிவ் இல்லாத ஒரு அனிமல்.
ஸோ இனிமேல் நீங்க என்ன பண்ண போறீங்க? எல்லாத்துக்கூடயும் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பேசுங்க, முக்கியமா வயசானவங்க கூட. இல்லைன்னா அவங்களுக்கு ஒரு pet animals வாங்கி கொடுங்க.